நீங்கள் இப்போ வந்து நிற்பது மூன்றாவது சுற்று. ஐந்து எழுத்து சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். இதற்கு முன்பு விளையாண்டவர்களுடைய அனுபவத்தை வைத்து நீங்கள் இதை திறமையாக கையாள முயல வேண்டும். திரையை பாருங்க. முதல் சொல்லுக்கான வாய்ப்பு
துவர்ப்பு.
துவர்ப்பு. அழகான ஊகம் அது. என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்குவோம். துறைமுகம். இந்த சொல் தெரியும்ல? சரி, இப்ப இரண்டாவது சொல்லுக்கு முயற்சி செய்வோம். நிதானமா சிந்திங்க.
பெட்டகம்.
பெட்டகம்.
பெயர்கள்.
பெயர்கள் பன்மையில சொல்லியிருக்கிறீங்க. முயற்சி செய்வோம்.
பெரியவர்.
பெரியவர். மணி ஒலிக்கு முன்னாடி சொல்லிட்டனால அதை எடுத்துக்கொள்ளலாம். பெரியவரும் இல்லையாமே, அப்படி என்ன இருக்கும்? மணியும் ஒலித்து விட்டது. என்ன சொல்லுது? பெரியப்பா. நம்மளை பெரியப்பா வந்து கொன்னுட்டாரு. சரி, இது நானுமே எதிர்பார்க்கல. நானும் பெரியவர் தான் நினைச்சேன். மூன்றாவது ஊகத்துக்கான வாய்ப்பு. திரைய கவனமா பாருங்க.
வட்டாரம்.
வட்டாரம்.
வடிகட்டி.
வடிகட்டி. எட்டு மதிப்பெண்கள்.